ஐசக்கு, என்ன குதிரை எடுத்துட்டு எங்க கிட்ட ரேஸுக்கு வந்திருக்கியா? ஒழுங்கா உன் குதிரையை எடுத்துட்டு ஓட்டிட்டு, இங்க என்கிட்ட ரேஸுக்கெல்லாம் நீ வர முடியாது.
என் கூட குதிரை ரேஸ் வந்தா தோத்துருவேன்னு பயமா? உன்னோட ஓட்ட வண்டி எடுத்துன்னு ஓடிடு, நான் தான் ஜெயிப்பேன்.
என்ன என் காரை பத்தி கேவலமா பேசுறியா? சரி வா, ரேஸ் வச்சுக்கலாம். நீ ஜெயிச்சனா என்ன 1000 வாட்டி நீ அடிக்கலாம், நான் ஜெயிச்சனா உன்னை 1000 வாட்டி அடிப்பேன்.
அப்படியா? அப்ப நான் ரேஸுக்கு ரெடி.
சரி வா, ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? 1 2 3.
அண்ணா, ஐசகோட குதிரை எங்கேயோ போயிடுச்சுனா, நீ என்னடா இவ்ளோ ஸ்லோவா போயிட்டு இருக்க?
இரு இரு மோனிகா, இன்னும் கொஞ்சம் வேகமா போறேன்.
போ.
ஐசக்கு ஒழுங்கா நின்னுடு, இல்லைன்னா குதிரை உன்னை கீழே தள்ளிடும். ஆஹா, நான் தள்ளி போக மாட்டேன். ஆஹா, நான் தள்ளி போக மாட்டேன், நான் இங்கதான் இருப்பேன். ஏ பிரபு, நீயாவது நில்றா. அப்பா, என்னால வண்டி நிறுத்த முடியாது, எனக்கும் ஐசக்குக்கும் ரேஸ் போயிட்டு இருக்கு. இங்க பாரு, வண்டியை நிறுத்தலைன்னா இந்த கட்டையிலேயே அடி வாங்குவ. சரி சரி, நிறுத்துறேன் இருங்க. ஐயோ அப்பா, சீக்கிரம் நிக்காதீங்க, ஓடி போங்க, வண்டியில பிரேக் பிடிக்கல, தள்ளி போயிடுங்க. என்ன ஓடு. டேய், ஏன்டா என் பின்னாடி வண்டி எடுத்துட்டு வர? போடா.
அண்ணா, இப்ப பிரேக் பிடிக்கலையே, என்னண்ணா பண்றது?
என்ன பண்றது, வண்டியில டீசல் தீர்ற வரைக்கும் போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அண்ணா, ஒரு ஐடியா, ஏதாவது ஒரு வீட்டை பார்த்து வண்டியை இடிச்சு நிறுத்துன.
வண்டியை இடிச்சு நிறுத்துனா வண்டி நிக்கும், அப்புறம் நம்ம சட்னி ஆயிடுவோம். டேய், வேற எங்கேயாவது வண்டி எடுத்துட்டு போடா, என் பின்னாடி ஏன்டா வர? அப்பா, நான் எங்க வண்டியை ஓட்டுறேன், வண்டி தான் என்ன ஓட்டிக்கிட்டு இருக்கு. ஐசக்கு, என்னடா இங்க நிக்கிற? வா ஓடலாம். பிரபு ஓட்டிட்டு வர கார்ல பிரேக் இல்ல, சீக்கிரம் ஓடு.
அண்ணா, அங்க பாரு, அப்பாவும் ஐசக்கும் குதிரை பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. ஏதாவது பண்ணி வண்டியை நிறுத்துனா.
நானும் அதுக்கு தாம்மா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். மோனிகா, முன்னாடி போற லாரி.
ஆ, மோனிகா, என்னால முடியலம்மா, என்ன டாக்டர் கிட்ட கூட்டிக்கிட்டு போமா.
அண்ணா, என்னாலயே முடியலடா, நான் எப்படிடா உன்னை கூட்டிட்டு போவேன்? பிரபு, மோனிகா, என்ன ரெண்டு பேரும் கார்லயே படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க?
ஐசக்கு, நாங்க தூங்கல, எங்களுக்கு அடிபட்டுடுச்சு.
சரி, ரெண்டு பேரும் சீக்கிரமா என் கூட வீட்டுக்கு வாங்க.
சரி ஐசக்கு, வீட்டுக்கு போலாம்.
அம்மா, சீக்கிரம் வெளிய வாம்மா.
என்னாச்சு ஐசக், ஏன் இப்படி கத்திட்டு வர?
பிரபுக்கும் மோனிகாவுக்கும் அடிபட்டுடுச்சுமா. நீங்க ரெண்டு பேரும் என் கையை விடுங்க, நான் போய் டாக்டர் கூட்டிட்டு வரேன்.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் சீக்கிரம் பெட்ல படுங்க.
வாங்க டாக்டர், வாங்க. அம்மா, இங்க பாருங்க, டாக்டர் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
பிரபு, கொஞ்சம் திரும்ப, உனக்கு இன்ஜெக்ஷன் பண்ணணும்.